ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி தான் நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வந்தோம். ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணியிருப்போம். போன டைம் நான் அங்கே போயிருந்தப்போ அண்ணா மேரி சிஸ்டரோட ஹஸ்பண்ட் இருந்தாங்க, அண்ணா இருந்தாங்க. அவங்க பிரியாணி செஞ்சு கொடுக்குறது, அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊர் சுற்றுறதுன்னு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக போச்சு. அவங்க இல்லைங்களா, மேரி சிஸ்டர்கிட்ட ஒரு ஸ்கூட்டி இருக்குது. வேறு யார்கிட்டயாவது கேட்டால் தான் அவங்க ஒரு வண்டியில், அப்புறம் நாங்கள் ஒரு வண்டியில் இந்த மாதிரி சுற்ற முடியும். அதனால உண்மையாகவே நாங்கள் அண்ணாவை ரொம்ப மிஸ் பண்ணோம். நேற்று நாங்கள் வந்திருக்கோம், தேஜு கூட ஒரு ஒரு நாள் தானே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஜோஸ்லின் பாப்பா ஸ்கூலுக்கே லீவ் போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி லீவ் இல்லை, நான் வரும்போது பார்த்துட்டும் வரல. இன்றைக்கி வரும்போது நாங்கள் ஜோஸ்லின் பாப்பாவை பார்க்கவும் இல்லை, ரொம்ப மிஸ் பண்ணுறோம். முக்கியமாக அண்ணாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஒரு மூணு மணி இருக்கும் அப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். அங்கே வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே கிளம்பணும். எல்லாமே பஸ் ட்ராவல் தான். மேரி சிஸ்டரோட வீடு வந்து தஞ்சாவூரில் குறுங்குளம் ஸ்டாப், சரிங்களா. அங்கேருந்து வல்லம் ஸ்டாப்க்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் போனோம். அங்கேருந்து மறுபடியும் திருச்சி பஸ் ஸ்டாப். எப்போதும் போல் திருச்சியிலேருந்து கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டியிலேருந்து நத்தம் பஸ்க்கே வந்துட்டேன். அப்பாஸ்புரத்தில் இறங்கினோம். அப்பா வந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்ததுலேருந்து இங்கே மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ தான் மழை நின்றுச்சு. இதுக்கப்புறம் தான் சமைப்போம். போன தடவை போயிருந்தப்போ எங்களுக்கு அண்ணா எப்படி பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்களோ அவங்க ஸ்டைலில், அந்த மாதிரி இந்த டைம் வந்து மேரி சிஸ்டரும் அவங்க சிஸ்டரும் ஸ்ரீலங்கா ஃபுட்டு ரெண்டு செஞ்சு கொடுத்தாங்க. அதில் வந்து சொதின்னு சொல்லிட்டு தக்காளி, தமிழில் சொல்லணும் அப்படின்னா தேங்காய் பால் குருமா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் அதுக்கப்புறம் வல்லாரைக்கீரை வச்சு வல்லாரைக்கீரை சம்பல்னு சொன்னாங்க. அதையும் எப்படி செய்கிறாங்க என்னன்னு வாங்க பார்க்கலாம்.
முதல்ல என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஸ்ரீலங்காவில் சொதின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழில் வேணால் நம்ம தக்காளி தேங்காய் பால் குருமான்னு சொல்லி வச்சுக்கலாம். ஒரு தேங்காய் முழுசாக வேணும். அதை வந்து இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சுட்டேன். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு பால் ரெண்டாவது பாலுன்னு சொல்லி தேங்காய் பால் தனியாக எடுக்கணும். அதனால முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை வந்து முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைக்க போகிறாங்க. தண்ணி ஊற்றி அரைக்கிறது தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறது வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்க வசதியை பொறுத்து. ஏன்னா என்னோடய வீட்டில் இருக்கிற மிக்சி வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்க முடியாது. இதில் வந்து நல்லா பாருங்கள், முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் செகண்ட் தேங்காய் பால்னு நம்ம எடுக்க போகிறோம். அதனால இதை முதல்ல நல்லா கிரைண்டர் பண்ணிக்கலாம். முதல்ல தனியாக தேங்காய் மட்டும் நல்லா அரைப்பட்டாச்சு. அதனால் இப்போ தண்ணி ஊற்றுறாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் நம்ம கையில் புழிஞ்சு எடுத்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. எந்த மாதிரி தேங்காய் பால் தனியாக எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு வடிகட்டி ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அதில் வடிச்சிட்டு நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம்.
இப்போ வந்து நம்ம எவ்வளோ தேங்காய் அரைச்சோமோ அதை எல்லாமே வடிகட்டி நல்லா பிழிஞ்சிட்டு தேங்காய் பால் எடுத்தாச்சு. முதல்ல நம்ம தேங்காய் பால் எடுத்து வைப்போம் இல்லைங்க, அது எவ்வளோக்கு எவ்வளோ கெட்டியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த சொதிங்கிற ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்க, அதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ எப்படி நம்ம தேங்காய் பால் எடுத்தோமோ அதே மெத்தட்லேயே ரெண்டாவது தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இப்போ வந்து ரெண்டாவது தேங்காய் பாலும் எடுத்து முடிச்சாச்சு. அந்த சொதிங்கிற ரெசிபி எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். எப்போதும் போல் முதல்ல கடாய் காய வச்சுட்டு இப்போ இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் சோம்பு எடுத்திருக்காங்க, மூணு தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். இதில் வந்து நம்ம தனி மிளகாய் பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தாங்கிறப்போ நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம். நம்ம எடுத்திருக்கிற முதல் தேங்காய் பால், அதுக்கப்புறம் ரெண்டாவது தேங்காய் பால் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சரி வாங்க பாருங்கள். இப்போ வந்து கடாய் காஞ்ச உடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இவங்க வந்து கடலை எண்ணெய் சேர்த்துருக்காங்க, உங்களுக்கு வந்து உங்கள் விருப்பம், நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு வெந்தயம் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா பொரியட்டும். வெந்தய சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் ஒரு ஆறு ஏழு மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இருக்கும்போதே வெங்காயமும் சேர்த்தாச்சு. நாங்கள் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துருக்கோம், சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே உப்பு சேர்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயமே ரொம்ப கோல்டிஷாலாம் வதங்க தேவையில்லை, நார்மலாக வதங்கினா போதும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்காங்க. மற்ற எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, மஞ்சள் தூள் மட்டும்தான். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும், தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம ரெண்டு தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, முதல்ல வந்து ரெண்டாவது தேங்காய் பால் தான் சேர்க்கணுங்களா. இப்போ சேர்க்குறாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துட்டு கொதி வர்ற டைமில், அதுவும் ரசமெல்லாம் முறை கூட்டினோடனே இறக்கிடுவோன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி கொதியும் விடக்கூடாது. ஆனால் கொதி வர்ற டைமில் சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடாமல் ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை சேர்க்கணும். இதுதான் இந்த ரெசிப்பியில் மெயின். கேர்ஃபுல்லாக சமைக்கணும். இன்னொன்று வந்து இன்றைக்கி நாங்கள் சமைக்கும்போது வெறும் தக்காளி தேங்காய் பால் மட்டும்தான் சேர்த்தோம். இதில் வந்து மீனும் சேர்ப்பாங்களாம். அதுவும் அந்த மீன் இந்த மீனுன்னு சேர்க்காம இந்த சொதி அப்படிங்கிற ரெசிபிக்கு வந்து சங்கரா மீன் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்களா. முருங்கைக்காய் சேர்ப்பாங்களாம். வேறு வேறு காய்கறி சேர்த்து சமைச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எல்லாமே இப்போ மீனையே சேர்த்தாலும் தேங்காய் பாலில் தான் வேக விடணுங்களாம். தே எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க. இந்த ரெசிப்பியை பற்றி மேரி சிஸ்டரோட மாமியாருமே ரொம்ப ஸ்பெஷலாக சொன்னாங்க. ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடிக்கடி நம்ம கின் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், கொதிய விடக்கூடாது. அது சேர்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் இப்போது ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து முன்னாடி சொன்னது மாதிரி தான் முதல் தேங்காய் பால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கெட்டியாக இருக்குங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் அதை மறந்துடாதீங்க. இப்போ வந்து முதல் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் சைடில் கொதியுது பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அதிகமாக கொதிய விடக்கூடாது. உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து லெமன் லைட்டாக பிழிஞ்சு விடணுங்களாம். சூடாக இருக்கும்போதே பிழிஞ்சு விட்டாங்க அப்படின்னா திரண்டுருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால ரொம்பவும் இல்லை, நல்லா பார்த்துக்கோங்க. ஆஃப் லெமனில் அது ஃபுல்லாகவும் பிழிஞ்சு விடாமல் லைட்டாக சேர்த்துருக்காங்க. லெமன் சேர்த்ததுக்கப்புறம் கொதிய விடக்கூடாது, அதே சூட்லேயே இருக்கணும். லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம், அவ்வளோதான். ஸ்ரீலங்காவோட ஸ்பெஷல் தேங்காய் பால் சொதி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் ஸ்ரீலங்கா ஸ்டைல் தான். வல்லாரக்கீரை சம்பல் எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இது வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த செடியில் தான். ரொம்ப பூச்சியாக இருக்கிற இலையெல்லாம் பறிக்காமல் நார்மலாக கொஞ்சம் கொழுந்தாக இருக்கிறது, அதுக்கப்புறம் பார்க்க நல்லா இருக்கிற இலையெல்லாம் இப்போ பறிச்சிட்ருக்கோம். எவ்வளோ வருதோ அதை வச்சு எப்படி சம்பல் செய்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ தேவையான அளவு கீரை பறிச்சாச்சு. இதை கழுவிட்டு இந்த ரெசிபி செய்யும்போது எனக்கு அவங்க கொடுத்த ட்விஸ்ட் இருக்குங்களே, நீங்களும் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கீழே இருந்து பறிச்சிருக்கோம்ல, அதனால் மண் இருக்குங்கிறனால ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுக்க போகிறாங்க. வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுவாங்களாம். இப்போ வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம கழுவி எடுத்துக்கிட்ட வல்லாரைக்கீரையை அது காம்பு இல்லாமல் கட் பண்ணுறதுக்காக ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு காம்பெல்லாம் கிள்ளுனதுக்கப்புறம் நல்லா சின்ன சின்ன பீஸாக நீட்ட நீட்டமாக கட் பண்ணுவாங்களாம். அது வந்து முட்டைக்கோஸ்லாம் நம்ம எப்படி கட் பண்ணுவோம் அந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு எடுத்து கத்தியில் கட் பண்ணுறதை விட சிசரில் நல்லா கட் பண்ணலான்னு சொல்லி கட் பண்ண போகிறாங்க. ஒரு ட்விஸ்ட்டு வரும்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்க, அதில் ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன். இவங்க இந்த மாதிரி கீரையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணும்போது நான் தான் வீடியோ எடுக்கிறேன், எனக்கு அப்போ தோணவே இல்லை. எண்ணெயில் தானே வதக்க போகிறாங்க, இது கூட வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தேங்காய் சேர்ப்பாங்களாமா, சரிங்களா? எண்ணெயில் தானே வதக்குவாங்க, இவ்வளோ குட்டியாக ஏன் கட் பண்ணணும்? நான் நினச்சேன் கொஞ்சம் கசப்பாக இருக்குமோ, ஒரு வேளை இப்படி தான் இவ்வளோ சிறுசாக தான் கட் பண்ணி ஸ்ரீலங்கா சைடு வைப்பாங்களோன்னு நினச்சா ட்விஸ்ட்டை லாஸ்ட்டில் பாருங்கள். எல்லா பொருளும் கட் பண்ணதுக்கப்புறம் நீங்களே ஒரு மாதிரி வியந்துருவீங்க. இப்போ வல்லாரைக்கீரை சம்பல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். வல்லாரைக்கீரை, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் துருவலுமே நம்ம கீரைக்கு ஏற்ற மாதிரி தான் எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணிவிட்டு வீடியோ காமிச்சிட்ருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இதில் எதுவுமே பண்ண போகிறதில்ல, எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோன்னு சொல்லும்போது தான் நான் நினச்சேன், ஐயோ இதை என்கிட்ட முன்னாடியே நீங்கள் சொல்லவே இல்லைங்களே. நம்ம ஊரில் வந்து வல்லாரைக்கீரையை வந்து எண்ணெயில் வதக்கி துவையல் பண்ணுறதா தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படியே தான் சாப்பிட்ணும், இதுக்கு பேர் தான் வல்லாரைக்கீரை சம்பல்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரே ஒரு வாய் தான் கடித்தேன், எனக்கு கொஞ்சம் கசப்பாக இருந்தது. இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட பழக்கம் இல்லைங்களா, சுத்தமாக எனக்கு செட் ஆகலை. ஆனால் மேரி சிஸ்டர் ரெண்டு பேருமே நல்லா சாப்பிட்டாங்க. நம்ம தேஜு கூட சாப்பிட்டா, ஆனால் நான் இது சாப்பிடல. ஆனால் சொதி செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க, உண்மையாகவே சொல்கிறேன். வெறும் சாப்பாடு கூட தான் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கிட்டாங்க, அந்த கசப்பு தன்மை தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி என்னவோ. ஆனால் அப்படியே பச்சையாக ஒரு கீரை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்ததுங்களா, அதனால் எனக்கு செட் ஆகலை. ஆனால் சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே, ரெண்டு டிஷ்ஷுமே பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வல்லாரை வல்லாரைக்கீரையை வந்து சும்மா லைட்டாக எண்ணெயிலையாவது வதக்குவாங்கன்னு நினச்சேன். அது கொஞ்சம் கசப்பாக இருந்ததுங்களா. ஆனால் வல்லாரைக்கீரையை வந்து இந்த மாதிரி சம்பல் செஞ்சு சாப்பிட்டா தான் ரொம்ப ஹெல்தின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சாப்பிட்டாங்க, ஆனால் நான் கொஞ்சமாக சாப்பிட்டேன். பாப்பா வந்து ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டா, அதுக்கப்புறம் சாப்பிடல. ஓகே, உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.